அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு தரும் பம்பர் பரிசு. லிங்க்-16 என்றால் என்ன? இந்தியாவிற்கு எஃப்-16 தலைவலி. பாகிஸ்தான் தனது வசம் உள்ள 75 எஃப்-16 ரக போர் விமானங்களை மேம்படுத்துவதற்காக அமெரிக்காவுடன் சுமார் $686 மில்லியன் மதிப்புள்ள ஒப்பந்தத்தை விரைவில் மேற்கொள்ள இருக்கிறது. இது இன்றைய இந்திய மதிப்பில் 6203 கோடியாகும். இந்த ஒப்பந்த முன்மொழிவை அமெரிக்க அரசு தற்போது அந்நாட்டின் நாடாளுமன்றமான காங்கிரசுக்கு அனுப்பியிருக்கிறது. அதாவது அந்நாட்டின் நாடாளுமன்றத்திற்கு ஒப்புதலுக்காக அனுப்பியுள்ளது. இதனை ஒரு மாத கால அவகாசத்திற்குள் நாடாளுமன்றம் அங்கீகரிக்கலாம் அல்லது நிறுத்தி வைக்கலாம் என்பதே யதார்த்தமாகும். அமெரிக்கா தர உள்ள சுமார் 6300 கோடியில் பாகிஸ்தான் தனது வசம் உள்ள 75 எஃப்-16 ரக போர் விமானங்களை மேம்படுத்த முடியும். சரி, அப்படி என்னதான் முக்கிய மேம்பாடு என்று பார்த்தால், பாகிஸ்தானின் அனைத்து எஃப்-16 விமானங்களுக்கும் லிங்க்-16 என்ற பாதுகாப்பான தகவல் பரிமாற்ற அமைப்பை வழங்கவே இந்த நிதியை அமெரிக்கா தரவுள்ளதாம். இந்த லிங்க்-16 அமைப்பு எப்படி விமானங்களில் வேலை செய்யும் என்றால், போர் விமானங்களுக்கு இடையே தகவல்கள், இலக்குகள் மற்றும் நிகழ்நேர வீடியோக்களை உடனடியாக பகிர்ந்து கொள்ள உதவும். முன்னதாக பாகிஸ்தானின் கைவசம் உள்ள ஒரு சில விமானங்களில் மட்டுமே இந்த வசதி இருந்த நிலையில் தற்போது முழு விமானப்படைக்கும் இது கிடைக்கப் போகிறது. பாகிஸ்தானுடன் இந்த ஒப்பந்தம் அமெரிக்காவின் நீண்ட கால பாதுகாப்பு கொள்கைக்கு ஆதரவளிக்கும் என்றும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் பாகிஸ்தானுக்கு உதவும் என்றும் அமெரிக்கா நம்பிக்கை தெரிவித்திருக்கிறது. இந்த மேம்படுத்தல் பணிகளை எஃப்-16 விமானங்களை தயாரித்த நிறுவனமான லாக்ஹீட் மார்டின் மேற்கொள்ளும். அதாவது அமெரிக்காவை பொறுத்தவரை பணமாக தராமல் 6300 கோடி மதிப்புள்ள தொழில்நுட்பங்களை பாகிஸ்தானுக்கு தாராளமாக வழங்குகிறது. இந்த மேம்பாடுகள் பாகிஸ்தானின் எஃப்-16 விமானங்களை 2040ஆம் ஆண்டு வரை பாதுகாப்பாக பறக்க வைக்க உதவும் என்கிறார்கள் நிபுணர்கள். அதே நேரம் பாகிஸ்தான் அமெரிக்கா இடையேயான இந்த ஒப்பந்தத்தில் நேரடியாக புதிய ஆயுதங்கள் எதுவும் சேர்க்கவில்லை. மாறாக பாகிஸ்தான் எதிர்காலத்தில் புதிய ஏவுகணைகளை வாங்குவதற்கு தயாராக இருப்பதை குறிக்கும் வகையில் ஒப்பந்தம் உள்ளது. அதாவது எதிர்காலத்தில் புதிய ஆயுதங்கள் பாகிஸ்தானுக்கு கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், நீண்ட தூரம் சென்று தாக்கும் வான் ஏவுகணைகள் மற்றும் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை இலக்காக கொண்ட கதிர்வீச்சு எதிர்ப்பு ஏவுகணைகளுக்கான ஆர்டர்களை பாகிஸ்தான் விரைவில் அமெரிக்காவுக்கு வழங்க வாய்ப்புள்ளது. பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா இப்படி உதவிகளை செய்திருப்பது இந்தியாவை கோபத்தில் ஆழ்த்தியுள்ளது. எனினும் அமெரிக்கா காங்கிரஸ் இதனை ஏற்குமா அல்லது நிராகரிக்குமா என்பதை அறிந்த பின்னரே இந்தியா தனது பதிலடியை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.